ராமுவா?
துபாய் போனா முத்துவேல் துபாயில இருக்கு.
நீ ஹேக்கர் தான்.
அபுதாபி.
நீ ஹேக்கர் தான்ப்பா, நீ ஹேக்கர் தான். ராமா? ராம் இல்ல, ஒரு ஓட்டார் அவரு.
ஏ இருக்கான்.
கயல் விழி கூட ஓட்டார்.
சொல்லுங்க முத்து. ஐயோ சேச்சா, அப்படி சொல்லக்கூடாதுங்க. நம்ம தம்பிங்க ஆயிரம் இருந்தாலும்.
சரி, ஏன் இப்ப சீதா ஏன் வர மாட்ற? வா, வெளியில வா நீ முதல்ல. சீதா, ஒரு சுயரூபத்தை காட்டுமா, வாமா.
சொல்லுங்க சண்முகம் பிரதர், சொல்லுங்கப்பா. சீதா இருக்கா மாதிரி தெரியலையே. இல்லையே, இருந்தா எப்பயோ கமெண்ட் போட்டிருப்பாங்கல்ல.
சீதா இல்லாம கடுப்பா இருக்கு.
இருக்கும் அவனுக்கு கடுப்பா. சரி ஓகேப்பா, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்க்கலாம். நான் இந்த லைவை க்ளோஸ் பண்ணுறேன்.
சீதா உனக்கும் சேர்த்து தாமா டீ போடணும்.
டாட்டா டாட்டா. யாராக இருந்தாலும் அந்த லைவுக்கு வாங்க, இன்னொரு லைவ் இருக்குல்ல, அந்த லைவுக்கு வந்துருங்க. இந்த லைவ் இதோட நான் க்ளோஸ் பண்ணிட்டு போகிறேன். நாளைக்கு பார்க்கலாம், மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். ஏன்னா இப்போ டைம் இல்லை, இதுக்கு மேலே இதை கண்டினியூ பண்ணுறதுக்கு.
சீதா
பாய் பாய் பாய், டாட்டா.
சீதா.
சரி, சீதா எங்கே இருக்கு? சீதா சீதா
ஆமாமா, திட்டு வாங்கத முடியாது போச்சு.
டேடி இங்கே பாரு டாடி. டாடி 26ஆ? இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா 3K போயிருக்கு. இங்கே பாரு போ.
ஹாய், யார் சாமி நீங்க?
நான் வந்துட்டேனா? இங்கே க்ளோஸ், இங்கே க்ளோஸ் பண்ணிட்டேன்.
அவங்களுக்கு ஒரு ஸ்பேனர் வேணுமா பாரு மணிக்கு.
எப்போ ஸ்பேனர் கொடுக்க முடியாதுப்பா, ஆல்ரெடி ஃபுல்லாக ஆயிடுச்சுப்பா. ஸ்பேனர் வாங்கி வச்சுக்கிட்டு பேட் கமெண்ட் ரிமூவ் பண்ணாமல் உட்காந்து ஜாரு பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தான் நடக்குது இங்கே.
அதை சொல்லு. இந்த சாருக்கு என்ன பைத்தியமா? ஸ்பேனர் வாங்கி வச்சுக்கணும், ரிமூவ் பண்ணாம வச்சுக்கணும்.
ம்
ஆ, ஏன் சாமி அப்படி சொல்றீங்க? அவங்களுக்கு கோவமே வராது. வந்தாங்கன்னா ரெண்டுல ஒண்ணு பாத்துருவாங்க.
யாரும்மா?
உனக்கு தான்.
என்னாச்சு? எதுக்கு என்ன டாபிக் இது? விஜய் தானே? விஜய் தானே?
விஜய் இல்ல, சரவணன். ஆமா, மனசுக்கு பிடிச்சவங்க பேர் தானே சொல்லுவாங்க சீதா சீதான்னுட்டு. வேற என்ன சொல்றது? சீதா மகாலட்சுமி.
டாடி வாயை மூடுங்க டேடிமா.
ம்.
ఊరికే ఎందుకు వాడిని ఇది చేస్తావు? ఎందుకు ఇట్లా మాట్లాడతావు?
என்னம்மா சொல்ற பிரியா? நீ சொல்லுமா.
தேவையில்லாம இப்போ அவளை எதுக்கு இழுத்து விடுற?
என்னை தூண்டி விட்டது ராமு தான், சரியா?
ம்
நான் பாட்டுன்னு அமைதியா தான் இருந்தேன்.
நல்ல புள்ள இவரு.
ஏம்மா என்னை இப்படி பண்ண வச்சது ராமு தான். நான் என்ன பண்றது சொல்லு.
అన్నీ ఇడిపించేనా తర్వాత అది డాడీమా ఇది క్లోజ్ చేసేటప్పటికి విడిపించే దాంట్లో.
ஏமா? ராமுக்கு தெரியும். ராமுவோட தங்கச்சி.
யாரு ராமுக்கு தங்கச்சி எனக்கு தெரியாம?
சீதா.
ஏன்டா இப்படி பண்ற? வர ஒரு பொண்ணையும் தங்கச்சின்னு கோத்து விட்டு வேடிக்கை பண்ற.
வேற என்ன பண்றது? ராமு தான் சொன்னாபடி.
என்ன படி?
காவாக்கார கிளிய. ஏன் பிரியா, என்னம்மா, எதுக்குமா போறேன்னு சொல்ற? என்னம்மா கதை? ஆமா, ராமுக்கு தங்கச்சி சீதா. எனக்கு தங்கச்சி கிடையாது. நீ எப்பயோ முடிவு பண்ணிட்ட அது உங்க லவர் சீதான்னுட்டு. அதனால நானும் கன்ஃபார்மே பண்ணிட்டேன். அது ஒரு வேளை அமைதியா பார்த்தாலும் பரவாயில்ல, நான் முடிவு பண்ணிட்டேன், அவ்வளவுதான். இதை மாத்தவே முடியாது யாராலையும். ஏன் ஏன் சாரு, உனக்கு என்னாச்சு? ஒரு ஸ்பேனர் கொஞ்சம் இந்த சாருக்கு ஏதோ லூசா இருக்கு போல இருக்கு, மர டைட் பண்ணி விடணும் ஸ்பேனர் போட்டு.
என்ன இருக்கு?
போறேன் போறேன்னு சொல்லுது சின்ன குழந்தை மாதிரி. தங்கச்சி தான். ஓ சீதா மகாலட்சுமி உள்ள இருக்கியா? சரக்கெல்லாம் அடிக்க மாட்டேன், நீங்க வேற சரக்கு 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 சரக்கு. அது என் வாயில இருந்து அந்த வார்த்தையே.